சிறைத்துறையில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படுத்த தயாராகும் அரசாங்கம். மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயரும். உணவுப் பொருட்களின் விலை உயரும் அபாயம். ஆளும் கட்சியை தோற்கடிக்க புறப்பட்டுள்ள எதிர்க்கட்சி கூட்டணி. இந்திய விமான விபத்து விசாரணையில் சர்வதேச புலனாய்வாளர்கள். வடக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. சிறைச்சாலை துறையை மறுசீரமைக்கும் அரசாங்கத்தின் முடிவுக்கு இணங்க அந்த துறையின் உள்ள பல்வேறு மூத்த பதவிகள் வரும் நாட்களில் மாற்றியமைக்கப்படும் என்று சிறைச்சாலை துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி நாடு முழுவதும் உள்ள சிறைச்சாலைகளின் கண்காணிப்பாளர்கள் பதவியில் பல மாற்றங்கள் இருக்கும் என கூறப்படுகின்றது. மேலும் இந்த திட்டத்திற்கு ஏற்ப மூத்த பதவிகள் மாற்றப்படும் என்று அறியப்படுகின்றது. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷாரா உப்புல்தெனிய இடைநீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து நீதி அமைச்சின் மேலதிக செயலாளர் நிஷாந்த் தனசிங்கம் அந்த பொறுப்பில் பணியாற்ற நியமிக்கப்பட்டார். இதற்கிடையில் சிறைச்சாலை ஆணையாளர் காமினி திசாநாயக்க ஊடக பேச்சாளர் பதவியில் இருந்து தான் விலகுவதாக சிறைச்சாலை துணை ஆணையாளரிடம் அறிக்கை வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்தல் மற்றும் கைதிகளை விடுவித்தல் தொடர்பான சமீபத்திய வழக்குகளை குற்றப்புலனாய்வுத்துறை தொடர்ந்தும் விசாரித்து வருகின்றது. துறை வட்டாரங்களின்படி இது தொடர்பான விசாரணைகளை நடத்த பல சிறப்பு குழுக்கள் அந்தந்த சிறைச்சாலைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஜனாதிபதி பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்து கிட்டத்தட்ட நூறு கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல்கள் குறித்து திணைக்களம் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளது. மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயர்வடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண உயர்வு காரணமாக தங்களது தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை ஹோட்டல் மற்றும் உணவக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருசான் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் ஹோட்டல் மற்றும் உணவக உரிமையாளர்கள் எதிர்வரும் நாட்களில் அனைத்து வகை உணவுப் பொருட்களுக்கும் விலை உயர்வை அமுல்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணம் சகிக்க முடியாத அளவு உயர்ந்துள்ளது. இது உணவகங்களை தொடர்வதற்கு சாத்தியமில்லாத நிலையை உருவாக்கியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் இந்த விவகாரத்தை கருத்தில் கொண்டால் இந்த விலை உயர்வுகளை தவிர்க்க தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊழியர்களுக்கு சம்பளம், வாடகை, நீர் கட்டணம் மற்றும் மற்ற செலவுகள் எல்லாம் ஏற்க வேண்டியிருக்கும். இப்போது இந்த மின்சார கட்டண உயர்வு அனைத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்று தெரிவித்துள்ளார். இதனால் முட்டை, கோழி இறைச்சி போன்ற முக்கிய உணவுப் பொருட்களும் உயர்ந்துவிடும் என்று ஹர்சன ருசான் தெரிவித்துள்ளார். நாட்டில் அண்மையில் அறிவிக்கப்பட்ட பதினைந்து சதவீத மின்சார கட்டண உயர்வு நாடளாவிய அளவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாகிவிடும் என தேசிய நுகர்வோர் முன்னணி தலைவர் அசேல சம்பத் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மின்சாரம் பற்றிய அதிக செலவினங்கள் உணவு தயாரித்தல் மற்றும் விநியோக செலவுகளை நேரடியாக பாதிக்கும். இதன் விளைவாக அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாழ்க்கை செலவு ஏற்கனவே உயர்ந்துள்ள சூழலில் பல குடும்பங்கள் போஷாக்கு கூறுகள் உள்ள உணவுகளை கொள்வனவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக அண்மையில் அதிகரித்து வரும் தொற்று நோய்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் இவ்வாறான விலை உயர்வுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க விலை கட்டுப்பாடு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதா என்பதை தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த ஆண்டு ஜனவரியில் மாகாண சபை தேர்தலை முன்னிட்டு அரசாங்கம் மின்சார கட்டணத்தை இருபது சதவீதத்தால் குறைத்தது. இது நிதி அளவில் எந்த அடிப்படையும் இல்லாமல் அரசியல் லாபத்திற்காக மட்டுமே செய்யப்பட்டது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் இலங்கை மின்சார சபை மேலும் நட்டமடைய நேரிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இப்போது மின்சார சபைக்கு ஏற்பட்ட நிதி இழப்புக்கு யார் பொறுப்பு ஏற்கப் போகின்றார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுமக்களுக்கு இந்த விலை உயர்வு மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு அரசாங்கம் விளக்கம் தர வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, இலங்கை சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகள் கொண்ட எதிர்க்கட்சி கூட்டணி சில உள்ளூராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெற்றுக் கொள்வதற்கு பொதுவான ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஊடகங்களுக்கு நேற்று கூட்டு எதிர்க்கட்சி இந்த முடிவை அறிவித்துள்ளது. ஒத்துழைப்பு மூலம் உருவாக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான திட்டங்களையும் அந்த கூட்டணி கோடிட்டு காட்டியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற இந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் திச அத்தாநாயகம், ஐக்கிய தேசிய கட்சியின் தலதா அத்துகோரல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் லசந்த அழகியவண்ண மற்றும் பொதுஜன பெரமுனவின் சாகர காரியவசம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெறுவதுடன் மட்டும் தங்கள் ஒத்துழைப்பு முடியாது, தொகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தொடர்ந்தும் தமது கூட்டணி பணியாற்றும் என அவர் கூறியுள்ளார். இந்தியாவில் புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளான விமானம் குறித்து ஆரம்பகட்ட விசாரணை நடவடிக்கைகளில் சர்வதேச புலனாய்வாளர்கள் ஈடுபடுவார்கள் என்று நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். Boeing seven eight seven eight Dreamliner விமானம் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் கெட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட போது இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரை ஏற்றி சென்றது. இந்த விமானம் புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. அமெரிக்க போக்குவரத்து துறையின் முன்னாள் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் மேரி ஷியாவோ இந்திய முன்னணி புலனாய்வாளராக இருக்கும் என்றும், ஆனால் மற்ற நாடுகளும் இந்த விசாரணையில் தொடர்பில் இருக்கும் என தெரிவித்துள்ளார்.
குறித்த விமானம் லண்டனுக்கு செல்லவிருந்ததால் பிரித்தானிய மற்றும் விமானத்தில் இருந்த பிற நாடுகளும் விசாரணையில் பங்கேற்கும் என அவர் கூறியுள்ளார். பேயிங் மற்றும் விமானத்தின் மின்னணுவியல் மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளை தயாரித்த நிறுவனங்களும் இதில் ஈடுபடும் வாய்ப்புள்ளதாக ஷியாபோ குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வது குறித்து அமைச்சரவை அமைச்சர்களின் கருத்தை அறியுமாறு சட்டமா அதிபர் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு அறிவித்துள்ளது. வடமாகாணத்தின் காணிகளை அரசுக்கு பெற்றுக் கொள்வதற்கு வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பதாம் இலக்க வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்யும் தீர்மானம் அமைச்சரவை அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையிலும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியான அந்த வர்த்தமானி அறிவித்தலில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகள் மூன்று மாத காலத்தில் உரிமை கோரப்படாவிட்டால் அரசின் சொத்துக்களாக பரிவர்த்தனை செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இது வடக்கு மக்களிடையே கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாதது குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நீதியமைச்சர் மற்றும் பிரதமர் அலுவலகத்திடம் விளக்கம் கோரி தொடர்பு கொண்டிருந்தார். இதையடுத்து காணி அமைச்சின் செயலாளர் டி வி விஜயசிங்க சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கடிதம் அனுப்பியிருந்தார். இதன் பதிலாக அமைச்சரவை உறுப்பினர்களின் கருத்துக்களை பெறுவதற்காக சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளதாக பிரதமர் அலுவலகத்தின் உதவி செயலாளர் மிகிரி தென்னகோன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது அமைச்சர் லால்கான் முன்னர் வாக்குறுதி அளித்தவாறு சமீபத்திய நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும் விடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.